Praise the Lord. மன்னிப்போம், மறப்போம். லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி இயேசு தன்னை காயப்படுத்தினவர்களை மன்னித்தார், மறந்தும் போனார். ரிச்சர்ட் உம்ராண்ட் என்ற ஒரு தேவ மனிதனை குறித்து நாம் பார்க்கலாம். தேவனுக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தார். தேவனுக்காக அநேக ஊழியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரை சிறைச்சாலையிலே கொண்டு போய் அடைத்து விட்டார்கள். பதினாலு ஆண்டுகள் தேவனுக்காக சிறையிலேயே தன்னுடைய வாழ்வை கழித்த ஒரு தேவனுடைய மனிதர். அப்படி இருக்கும் பொழுது சிறைச்சாலை தலைவன் அநேக முறை ரிச்சர்ட் உம்ராண்டை துன்பப்படுத்தினான். அநேக பல பாடுகளை ரிச்சர்ட் உம்ராண்டுக்கு கொடுத்து எவ்வளவு துன்பப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் துன்பப்படுத்தினான். ஆனாலும் தேவனாய கர்த்தர் சொன்னார், ரிச்சர்ட், நீ உன் சிறைச்சாலை தலைவனை நீ மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன உடனே அடுத்த முறை அந்த சிறைச்சாலை தலைவன் ரிச்சர்ட் உம்ராண்டை கொடுமைப்படுத்தும் பொழுது ரிச்சர்ட் உம்ரான் சிறைச்சாலை தலைவனின் கையை பிடித்து கொண்டு, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த சிறைச்சாலை தலைவனின் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் இவ்வளவு கொடுமைப்படுத்தியும் எப்படி நீ என்னை மன்னிக்கிறாய் என்று சொல்லுகிற ஒரு இருதயம் உனக்கு வந்தது என்று சொல்லி அந்த சிறை தலைவன் கேட்டான். அப்பொழுது ரிச்சர்ட் உம்ரான் சொன்னார், இயேசுவின் இருதயம் எனக்கு இருக்கிறது. இயேசு நான் செய்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்தார். அதனால் தான் நான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேன். அதனால் நீ எனக்கு செய்த எல்லா கொடுமைகளையும் நான் மன்னிக்கிறேன். அவருடைய இருதயம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னாராம். எனக்கு அன்பானவர்களே, அதே போலதான் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் தன்னை காட்டி கொடுத்த யூதாசை சிநேகிதனே என்று அழைத்து அவன் செய்த பாவங்களை சொல்லி அவனை குற்றப்படுத்தவில்லை. தன்னை மறுதலித்து தன்னை காயப்படுத்தின பேதுருவை திரும்பவும் பிள்ளையாய் சேர்த்து கொண்டு, நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டார். அது மாத்திரமல்ல, பரலோகத்தின் திறவுகளையும் பேதுருவினிடத்தில் கொடுத்தார் தேவன். கடைசியாக சிலுவையில் அறைந்த நேரத்தில், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். தனக்கு விரோதமாய் செய்த எல்லா குறைவுகளையும் தேவன் மன்னித்தார். இன்றைக்கு நாமும் அநேக பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களை செய்தோம். ஆனாலும் நம்முடைய தேவன் அவருடைய இரக்கத்தின் நிமித்தம் நம்மளை மன்னித்து பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார். அதே போல நமக்கு விரோதமாய் தீங்கு செய்கிற ஒவ்வொருவரையும் நாம் மன்னித்து மறந்து ஆண்டவரின் அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.